பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரிடத்தில் கண்களை ஏறெடுப்பாய், பயப்படாதே. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று. பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இது ஒரு அருமையான சங்கீத ஜெபம். பரலோகத்திற்கு கண்களை ஏறெடுக்கிற ஜெபம். இன்று அநேகரின் ஜெபம் பரலோகத்திற்கு ஏறெடுப்பதாக இல்லாமல் இந்த பூமிக்குள்ளேயே அடங்கி போகிறதாக உள்ளது. பரலோகத்திற்கு ஏறெடுக்கப்படுகிற உண்மையான ஜெபத்திற்கு எப்போதுமே பதில் உண்டு. ஆனால் நாம் அநேக நேரங்களில் பரலோகத்திற்கு நேராக நமது கண்களை ஏறெடுப்பதில்லை. இந்த பூமியிலேயே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து விடுவது போலவே நமது விண்ணப்பங்கள் உள்ளன. அதனால்தான் நமது ஜெபம் கேட்கப்படுவதே இல்லை. நமது ஜெப விண்ணப்பங்கள் பூமியை சுற்றியே இருப்பதனால் நமது வாழ்க்கை மாறுவதே இல்லை. புறஜாதியாருக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் என்று எடுத்துக்கொண்டால் எல்லா மதத்தினரும் பிரார்த்தனை செய்கிறார்கள். எந்த கோவிலுக்கு சென்றாலும் பிரார்த்தனை செய்வதாகத்தான் சொல்கிறார்கள். ஆனால் யாரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள்? நம்மை எல்லாம் உண்டாக்கிய பரலோக தேவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்களா, அல்லது பூமியில் உண்டானவைகளிடம் பிரார்த்தனை செய்கிறார்களா என்பதுதான் கேள்வியாக உள்ளது. பரலோக தேவனிடம் நமது கண்களை ஏறெடுத்திருந்தால் நமது ஜெபம் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையே வித்தியாசமாக மாறியிருக்கும். பரலோக ராஜ்யத்திற்கு நேராக ஜனங்களை வழிநடத்துகிறவர்களாக நாம் மாறியிருப்போம். பூமி என்பது நாம் வாழ்வதற்காக படைக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் இது நமக்கு நிரந்தரமானது இல்லை என்பதை நமது மரணம் சுட்டி காண்பிக்கிறது. எத்தனையோ மரண வீடுகளுக்கு செல்கிறோம், மரணங்களை பார்க்கிறோம். ஆனாலும் நாம் மனம் திரும்பி பரலோகத்தை நோக்கி கண்களை ஏறெடுத்து பார்த்த பாடில்லை. அதனால்தான் குளறுபடியான நிலை காணப்படுகிறது. ஒரு பக்கம் ஜெபம் செய்கிறோம், மறுபக்கம் ஆத்துமாக்கள் பரலோகத்திற்கு செல்லாதபடி பலவிதமான விசுவாச துரோகங்களை செய்கிறோம். இதைத்தான் இயேசுவின் காலத்தில் பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேதபாரகர்களும் செய்து கொண்டிருந்தார்கள். இயேசு வந்து எல்லோரும் பரலோகத்தை நோக்கி பார்க்கும்படியாக காரியங்களை வெளிப்படுத்தினார். ஆனாலும் மனம் திரும்பாத கூட்டம் பரலோகத்தை நோக்கி பார்க்கவில்லை, பரலோகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஒரு கூட்டம் பரலோகத்தை நோக்கி பார்த்து ஏற்றுக்கொண்டது. நீங்கள் உங்கள் காரியங்களுக்காக உங்கள் கண்களை பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்கிறீர்களா, அல்லது பெயரளவிற்கு ஜெபம் செய்கிறீர்களா? இது கடைசி காலம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதே நமக்கு முதன்மையானது. உலகத்தை விட்டு தள்ளுங்கள், பரலோகம் பரிசாக கிடைக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.